திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் kamala harris வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து பிளக்ஸ் போர்டு வைத்துள்ளது பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை அடுத்த துளசேந்திரபுரத்தை பூர்வீகமாக கொண்டவர் அமெரிக்க துணை ஜனாதிபதி kamala harris. தற்போது அமெரிக்காவில் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட இருந்த ஜோ பைடன் விலகிய நிலையில் அவருக்கு பதில் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட kamala harris போட்டியிடுகிறார். இந்த நிலையில் kamala harris வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து சொந்த ஊரான துளசேந்திரபுரத்தில் பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் பேனர் வைத்தும் குலதெய்வ கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தியும் வருகின்றனர்.
Kamala Harris India வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவங்க மன்னார்குடி பகுதி பைங்கநாடு துளசேந்திரபுரத்தை சேர்ந்தவங்க. எங்கள் வீட்டு பெண். அவங்க பல துறைகளிலிருந்து பல துறைகளில் இருந்திருக்காங்க. அன்று ஜனாதிபதி வே துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்தாங்க, வென்று வந்தாங்க. அடுத்து ஜனாதிபதி வேட்பாளராகவே மூத்த முன்னோடிகள், ஜனநாயக கட்சி மூத்த முன்னோடிகள் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பெண் குலத்துக்கே பெருமையாக இருக்குது. அவங்க சாதிச்சு சாதிக்கணும், இன்னும் சாதிக்கணும், நிறையா சாதிக்கணும். அவங்க ஒன்று அடிக்கடி கூறுவாங்க எல்லா இடத்துலையும், நீங்கள் பல விஷயங்கள் செய்வதில் நீங்கள் பல விஷயங்கள் செய்வதில் முதல் நபர்களாக இருக்கலாம், ஆனால் கடைசியாக இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அவங்க தாய் அவங்க தாய் ஷாமலா கூறுவதை அடிக்கடி அவங்க எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. அந்த வழியில் நடந்ததால் பல சாதனைகள் பண்ணாங்க. அன்று துணை ஜனாதிபதியாக இருந்தாங்க, இன்று ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பெண் குலத்துக்கே பெருமையாக இருக்குது. அவங்க வெற்றி அடைவதற்கு பெண்கள் சார்பிலும் எங்கள் பகுதி மக்கள் சார்பிலும் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.